வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேணுகாவுக்கு செம ஆப்பு வச்சு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேலன் வந்து மணமேடையில் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்ததுக்கப்புறமா தாலியை வந்து எடுத்து கொடுக்குறாங்க இந்த பக்கம் வேலன் கிட்ட. அந்த சமயம் தாலியை எடுத்து கட்டு, அவள் எவ்வளோ நேரம் தான் வந்து என் தங்கச்சி வந்து காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ரேணுகா வந்து ஏன் நான் அவசரப்படுற, இரு, அவ தான் வந்து தாலியை எடுத்தாச்சு, அதுக்கு அப்புறமும் ஏன் வந்து அவசரப்படுற, கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு அப்படின்னு ரேணுகா சொல்லிகிட்டு இருக்கப்ப அப்போ வந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் ரேணுகா வந்து ரொம்ப சந்தோஷத்தோட என்ன பார்க்குற, உனக்கெல்லாம் வள்ளி கிடைக்கவே மாட்டாப்புல வேலன். அந்த சமயத்தில் தான் முன்னாடியே ரத்னவேலோட தலைவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி வேலன் வந்து உதவி கேட்டிருக்காப்புல. என்னப்பா சொல்கிற, உனக்கு என்னப்பா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கவே மாட்டேன்ட்டாரு, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் நீங்கள் செய்யுங்கயா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்லி நான் வந்து நிப்பாட்டுறதுப்பா அப்படின்னு சொன்னோன்னா ரத்னவேல் நான் சொன்னால் கேட்பானான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு. நிச்சயமாக கேட்பாங்க, எனக்காக வந்து காலம் பூரா வந்து இந்த உதவியை மறக்கவே மாட்டேன் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் மண்டபத்தில் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து கரெக்டாக வந்து வேலன் வந்து தாலியை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே ரத்னவேலுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே இங்கே என்ன ஆச்சு தலைவரே, எப்படி இருக்கீங்க, நீங்கள் தான் வர முடியலன்னு சொல்லிட்டீங்க அப்படின்ற. இருக்கட்டுப்பா, அங்கே வந்து நம்ம இடத்துல வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனையாக இருக்கான், நீ போய் என்ன ஏதுன்னு ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து சண்டையை வந்து நீ நிப்பாட்டலன்னு வச்சுக்கோங்க பெரிய சிக்கலாகி போயிடும், நீ முதல்ல உடனே கிளம்பி போ அப்படின்னு சொன்னேன். இல்லை வேலனோட கல்யாணம் இருக்குது, இங்கே பாரு அவன் கல்யாணத்தை வந்து நீ எப்போ வேணால் பார்த்துக்கலாம், இப்போ வந்து அதுவா முக்கியம், நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எனக்கு அடுத்தது நான் சொன்னால் நம்ம இடத்துல வந்து கேட்க போகிறது வந்து நீ சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க, மற்றபடி வேறு யார் சொன்னாலும் ச நிப்பாட்ட மாட்டாங்க சண்டை போடுறத, நீ போப்பா, இல்லைன்னு வச்சுக்க எல்லாமே பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொன்னாலும், சரிங்க தலைவர் நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போய் முதல்ல பார்த்துட்டு வரேன், வேலை நீ வந்து ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்ன வேலை இங்கேருந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னா வந்து கரெக்டாக வந்து சிரிக்கிறாங்க ஜானகியும் சரி, அந்த சமயத்தில் வேலனும் ரெண்டு பேரும் சிரிக்கிறத கரெக்டாக வள்ளி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா கரெக்டான சமயத்தில் வந்து அனுப்பி விட்டுட்டானே, இவன் பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்கான், இது சரிப்பட்டு வராது, என்ன என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் வேலன் வந்து வள்ளியை பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பெருசாக ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க திட்டம், நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே சரி அவள் போனால் போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேணுகாவோட அம்மாலேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, ஐயா வந்துடட்டும், எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, அவர் கையால் தாலி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திகை வந்து சத்தப்படுறாங்க. என்ன என் தங்கச்சியை மணமேடையில் உட்கார வச்சுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, அவர் சொல்லி தான் வந்து அவர் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து சந்தோஷமாக வந்து தாலி கட்டுவேன், இதில் யார் சொல்கிறது யார் பேச்சையும் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து தர்மலிங்கமும் சரி இந்த பக்கம் வேதநாயகம், ஏன் வேலா அடம் பிடிக்கிற, அவர் வர்றபடி வரட்டும், மூர்த்த நேரம் வந்து போயிடுறதுக்குள்ளே வந்து தாலியை கட்டு அப்படின்னு சொல்கிறப்ப முடியவே முடியாது, இது போனால் இன்னொரு முகூர்த்தத்தில் கூட வந்து நான் தாலி கட்டுவேன், ஆனால் ஐயா எடுத்து கொடுக்காம நான் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்ய மாட்டேன், என் வாழ்க்கையை வந்து அவர் தான் வந்து எனக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முத்தையாவை பார்த்து சத்தம் போடுறாங்க கார்த்திக்லேருந்து எல்லாரும், என்ன உங்கள் பையன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னப்போ வள்ளி வந்து கரெக்டாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, அவன் பேச்சை வந்து ஐயா சொல்கிற விஷயத்தில் வந்து நான் சொன்னால யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் வந்து ஐயா சொன்னால் மட்டும்தான் வந்து அமைதியாவான் அப்படின்னு சொன்னோன்னா என்ன கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா எல்லோரும் என் தங்கச்சியோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ ஆனந்தி உன் அண்ணன் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆள் ஆளுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தையா வந்து ஏம்மா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேன் ஏம்மா ஐயா கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக வந்து வேலனுக்காக இது கூட செய்ய மாட்டேன் அப்படின்றப்ப சரின்னு தலையாட்டிடுறாங்க. கரெக்டாக வந்து அதுக்கப்புறம் வந்து வேலன் வந்து சிரிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரத்னவேல் போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லை. வந்து அங்கே உள்ளே வந்து கேட்டுக்கிட்ட நிற்கிறவர்கிட்ட வந்து கேட்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த உடனே ஃபோன் பண்ணி அவங்க தலைவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றும் பிரச்சனையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அப்படியாப்பா நான் வந்து இங்கே இருக்கேன், எனக்கு வந்து தகவல் இப்படி தான்ப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால தான் உன்னை போய் பார்க்க சொன்னேன் அப்படின்னு மன்னிச்சிருப்பா அப்படின்ற, பரவாயில்ல இருக்கட்டும், நீ போய் கல்யாண வேலையை ஆக வேண்டியதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே நேரம் ஆகி போச்சு, சீக்கிரம் வந்து மணி பத்தே கால் ஆகிடுச்சு, சீக்கிரமாக போகணும், இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் முகூர்த்தம் வேறு டைம் முடிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தா டக்குன்னு வந்து வேலன் வந்து எந்திரிச்சிடுறாங்க மாலையை கட்டிட்டு. ஏஞ்சிட்டு இப்போ ஒன்றும் ந நடக்கலைன்னா பரவாயில்ல, ஐயா வந்துட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சோன்னே என்ன நினச்சிட்டு இருக்க, என் தங்கச்சி வந்து இப்போ ம மணமேடையிலேயே வந்து இப்படி மாலையும் கழுத்துமா நிற்க வச்சுட்டு என்னை அவமானப்படுத்துறீங்களா, இதெல்லாம் முடியாது அப்படின்றப்ப இந்த முகூர்த்தம் இல்லைன்னா வேற ஒரு முகூர்த்தத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ரத்னவேல் வந்துடுறாங்க. வந்தோன்னே அதான் ஐயா வந்தாச்சுல உட்காருங்க அப்படின்றப்ப ஐயரே தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வேதநாயகிலேருந்து எல்லோரும் சொல்கிறப்ப முகூர்த்தம் வந்து முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஏன்டா வேலா இப்படி பண்ணுற அப்படின்றப்ப அவன் ஏதோ என் மேலே உள்ள பாசத்தில் பண்ணிடுவான், நீ தாலி கட்டாமல் ஏன்டா விட்ட அப்படின்னு சொன்னோன்னே சரி ஆனதாகி போச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொன்னான்னா அதெல்லாம் முடியாது, மாலையும் கழுத்துமா இருக்கிற என் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கே தாலி ஏறி ஆகணும், இல்லைன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றப்ப சரி ரெண்டு கல்யாணத்தையும் சாயந்தரம் மூணு மணிக்கே வந்து ஒரே மேடையில் வந்து ரெண்டு கல்யாணத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து வேலன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி அப்புறம் என்ன ஆக வேண்டிய வேலை பாருங்க அப்படிங்கிறாங்க. வள்ளியை பார்க்குறாங்க. அதோட முடியுது எபிசோடு வேறு லெவலில்.